அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அரபி இலக்கணம் சம்பந்த பா சம்பந்தமாக முதல் பாடம். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபி இலக்கணம் என்பது எந்த வார்த்தைக்கு எந்த யாராப் கொடுப்பது, அதாவது ஹரக்கத், எந்த ஹரக்கத் கொடுப்பது, எந்த நேரத்தில் எப்பேற்பட்ட ஹரக்கத்தை கொடுப்பது, இரண்டு வார்த்தைகளை சேர்க்கின்ற சமயத்தில் முதல் வார்த்தைக்கு எந்த யாராபு, கடைசி வார்த்தைக்கு என்ன யாராபு என்பதை கண்டுபிடிப்பதற்கு உதவக்கூடியதுதான் அரபி இலக்கணம். அதே போல் இரு வார்த்தைகள் சேருகின்ற சமயத்தில் முந்திய வார்த்தைக்கு என்ன பெயர், இரண்டாவது வார்த்தைக்கு என்ன பெயர், இதையெல்லாம் தெரிந்தால்தான் நாம் அரபியை முழுமையாக தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும், பேசவும் முடியும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் அரபி என்று சொன்னால் மூன்று விஷயங்கள் இருக்கும். அரபி என்று சொன்னால் மூன்று விஷயங்கள் இருக்கும். ஒன்று இஸ்முன், இரண்டாவது ஃபிஅலுன், மூன்றாவது ஹர்ஃபுன். இஸ்மு என்றால் என்ன, ஃபிஅல் என்றால் என்ன, ஹர்ஃப் என்றால் என்ன, இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்ப்போம். சரி, இந்த மூன்று விஷயங்கள் தான் அரபி மொழியினுடைய மொத்த சாராம்சமும். இஸ்மு, ஃபிஅலு, ஹர்ஃப். இந்த மூன்று விஷயங்கள் இணைந்து ஒன்று இஸ்மு மட்டும், இஸ்முகள் மட்டும் இணைந்து அமைக்கப்படுவது, அல்லது ஃபிஅலும் இஸ்மும் இணைந்து, அல்லது இஸ்மும் ஹர்ஃபும் ஃபிஅலும் ஹர்ஃபும் இணைந்து வாக்கியங்கள் அமைப்பதற்கு, அரபி வாக்கியங்கள் அமைப்பதற்கு தேவையான விஷயங்கள் இந்த மூன்று. ஒன்று இஸ்மு, மற்றொன்று ஃபிஅலு, மற்றொன்று ஹர்ஃப். சரி, இஸ்மு என்றால் என்ன, ஃபிஅல் என்றால் என்ன, ஹர்ஃப் என்றால் என்ன? சரி, இஸ்மு என்றால் என்ன? இஸ்முன் என்று சொன்னால் பரவலாக இஸ்மு இஸ்மு என்று சொல், இஸ்மு என்றால் பெயர் அப்படின்னு நம்ம இதுவரைக்கும் அர்த்தம் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இந்த அரபி இலக்கணத்தில் இஸ்மு என்று சொன்னால் ஒரு வார்த்தை என்று சொல்லலாம். வார்த்தை, தனி வார்த்தைக்கு பெயர் இஸ்மு.
இஸ்ம் என்றால் என்ன அப்படி என்றால் தனித்த ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், தனியாக ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், காலங்களில் சேர்ந்திருக்காது. சென்ற காலமோ நிகழ்காலமோ வருங்காலம் இந்த அர்த்தங்கள் கொடுக்காமல் தனியாக சுயமாக ஒரு அர்த்தத்தை கொடுத்தால் அதற்கு பெயர் இஸ்ம். உதாரணமாக கிதாபுன் என்று சொல்கின்றோம். கிதாப் என்றால் தமிழில் புத்தகம். கலமுன் அப்படின்னு சொல்கிறோம். கலமுன் என்றால் தமிழில் பேனா. இப்போ கலமுன் என்று சொல்கின்ற சமயத்தில் நமக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கிறது, தனியாக எழுதும் கருவி என்ற ஒரு அர்த்தம் கொடுக்கிறது. ஆனால் எந்த காலத்தையும் என்ன செய்யவில்லை, அது அறிவிக்கவில்லை. இப்படியாக ஜெயிதுன், அம்ருன், ஜெயிது, அம்ரு, பக்ரு, முஹம்மது, ஹதீஜா, ஆயிஷா, இப்படியாக ஒவ்வொரு பொருளுக்கும் பெயர் இருக்குது அல்லவா? இந்த அனைத்துக்கும் இஸ்மு என்று சொல்லப்படும். ஒரு தனியாக ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், எந்த காலத்திலும் சேர்ந்திருக்காது. இதற்கு இஸ்ம் என்று சொல்லப்படும். சரி, ஃபிஅல் என்றால் என்ன? இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பாடத்தில் பார்ப்போம்.